ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நேத்து நம்ம Rajee papa சேனல்ல ஒவ்வொரு திருவிழா கொடியேற்றத்தை எடுத்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம Rajee papa ஊர்ல இருக்காங்கல்ல, அவங்களோட வீட்டை பார்க்கணும்னு யாருக்கெல்லாம் ஆசையா இருக்கு, அத கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கூட சேர்ந்து நானும் Rajee பாப்பாவோட வீட்டை பார்த்துருவேன். அவங்க அடுத்த வாரம் சென்னைக்கு போக போறாங்களா, அதுக்குள்ள Rajee papa வீட்டை யாரெல்லாம் பார்க்க ஆசைப்படுறீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க. அதிகமான பேர் கேட்டீங்கன்னா ஹோம் டூர் சீக்கிரமா வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பப்ஸ் பப்ஸ் முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ், வாங்க வாங்க எல்லாரும் ஓடி வாங்க. முட்டை பப்ஸ் முட்டை பப்ஸ், ஒரு ரூபாய்க்கு முட்டை பப்ஸ்.
எவ்வளோ பச்சைக்கிளி, ஒரு முட்டை என்ன விலை விற்கிது? ஒரு ரூபாங்கிறிய எதுக்கு?
குழந்தாய், நீ அடிக்கடி அப்படிதானே கூறுவாய், அதான் நானும் கூறுகிறேன். இரு இரு, என்ன கொஞ்ச நேரத்தில் எப்படி கூட்டம் பிச்சுக்கிட்டு வரப்போகிறது என்று பார்.
ஓ, அப்படி சொல்றியோ? அப்ப சரி, அப்படியே கூப்பிடு கூப்பிடு.
பப்ஸ் பப்ஸ் முட்டை பப்ஸ், இட்லி குக்கரில் செய்த முட்டை பப்ஸ், ஒரு ரூபாய்க்கு முட்டை பப்ஸ். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. லேட்டா வந்தா ஆறிரும், காலி ஆகிரும். வாங்க வாங்க வாங்க, சூடான சுவையான முட்டை பப்ஸ் கிடைக்கும் ஒரே இடம் குழந்தை டீ கடை. ஏய், என்னடி ஒரு ரூபாய்க்கு முட்டை பப்ஸா? பரவாயில்லையே, ஒரு ரூபாய்க்கு முட்டை தரியல. குடி குடி, ஒரு அஞ்சாறு எடுத்து தட்டுல வச்சு குடு.
பாட்டி, ஒரு முட்டை பப்ஸு 10 ரூபா. பச்சைக்கிளி ஒரு ஜீரோ விட்டுட்டு சொல்லிட்ட பாட்டி.
அது எப்படி விட முடியும்? என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களோ?
இல்ல பாட்டி, இவ என்கிட்ட பப்ஸு எவ்வளவுன்னு விற்கணும்னு கேட்டாளா, நான் 10ன்னு போன்ல எழுதி காமிச்சேன் பாட்டி. இவ அந்த ஒன்று பக்கத்துல இருந்த முட்டையை பார்க்காம முட்டை பப்ஸு 1 ரூபான்னு சொல்லிட்டா.
ஆமா, அவ இங்கிலாந்துல இருக்கா, நீ அமெரிக்கால இருக்கா. ஒரு வார்த்தையே நீங்க சொல்லிக்கிட மாட்டிய, எழுதிட காமிப்பியலோ? என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கதை விடுறீங்களோ? இல்லை பாட்டி, உண்மைதான். அதெல்லாம் ஏத்துக்கிட முடியாது. எனக்கு ஒரு ரூபாய்க்கு முட்டை பப்ஸ் இப்ப வேணும். தரல கடைக்கு முன்னாடி உட்கார்ந்து போராட்டம் பண்ணுவேன்.
ஏ பாட்டி, நீங்க என்ன ஓனரை விட அராஜகம் பண்றிய? முட்டை என்ன விலை விற்கிது? ஒரு ரூபாய்க்குலாம் முட்டை பப்ஸ் கொடுக்க முடியுமா பாட்டி?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முட்டை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பப்ஸியாவது கொடு.
முடியாது முடியாது, முட்டை பப்ஸ் 10 ரூபா தான், வேணா வாங்கிக்கிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும் ருசி. அது மட்டும் இல்லாமல் இட்லி குக்கரில் செய்கிற முட்டை பப்ஸ் இது. இது ரொம்ப ஹெல்த்தி பாட்டி. டேஸ்ட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்னு தோணும்.
இவ வேற என்னென்னத்தையோ சொல்லியாலே எனக்கு நாக்குல இருந்து தண்ணி தண்ணியா ஊத்துது. நான் ஒரு ரூபாய் நினைச்சிட்டு வந்தேன். இவ என்னடானா 10 ரூபாங்களே. ஒரு ரூபாயா இருந்தா 10 ரூபாய்க்கு 10 வாங்கி திங்கலாம். ஒன்று 10 ரூபாய்னா ஒன்னே ஒன்று தானே கிடைக்கும். அது நாக்குக்கு கூட பத்தாது. எப்படி வயிறு நிறையும்? அதெல்லாம் முடியாது. ஒரு ரூபாய்க்கு எப்படியாவது பப்ஸை வாங்கியே ஆகணும். இன்னைக்கு இவளா நம்மளான்னு பார்த்துருவோம். சரி சரி, ஒரு 10 பப்ஸை கெட்டு.
பாட்டி 10ஆ?
ஆமாண்டி, 10 பப்ஸ் தான் கெட்டு.
பச்சைக்கிளி, பாட்டிக்கு 10 பப்ஸு, மொட்டை பப்ஸு, சரியா?
ஏய், என்னது மொட்டை பப்ஸா?
ம், முட்டை பப்ஸு.
வார்த்தைய பார்த்து பேசு. பாட்டி, இந்தாங்க மொட்டை பப்ஸ். என்னது? சாரி சாரி, முட்டை பப்ஸ் இந்தாங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நாக்கு மொட்டை ஆயிட்டுன்னு நினைக்கேன். அதான் இப்படி பேசிட்டு தெரியுதியே. சரி மொட்டை பாட்டி, முட்டை பப்ஸை பிடிங்கள். வீட்டு பக்கம் வாடி, உன்னைய வச்சுக்கிட்டே சரோஜா கிட்ட சொல்லிடட்டு.
சரி பாட்டி, முட்டை பப்ஸுக்கு ரூபாய் கொடுங்க.
இந்த ரூபா.
பாட்டி, என்னது இது? 10 ரூபா தரிய? 100 ரூபாய் பாட்டி, 100 ரூபா தாங்க.
100 ரூபாயா? எதுக்கு?
பாட்டி, நீங்க ஒன்றும் ஒரு முட்டை பப்ஸ் வாங்கல, 10 வாங்கியிருக்கிய. ஒன்று 10 ரூபான்னா எவ்வளோ தரணும் நீங்க? 100 ரூபாய் தரணும் பாட்டி. 100 ரூபாய் தந்துட்டு முட்டை பப்ஸ் எடுத்துட்டு போங்க.
அதே 100 ரூபாயில நானும் ஒரு சீடாவை மறந்துட்டேன். 10 ரூபா தான் இருக்கு, இந்த பிடி.
பாட்டி, நல்ல கதை விடுறிய. என்ன பாட்டி, வியாபாரத்தில் இப்படிலாம் பண்ணக்கூடாது.
நீ மட்டும் வியாபாரத்துல இப்படிலாம் ஏமாத்தலாமோ? சரியான ஏமாத்துக்காரியா இருக்கியே. ஆனா நான் அப்படி கிடையாது, நியாயஸ்தி. இந்தா உன் 10 ரூபாயை பிடி.
பாட்டி, 100 ரூபா பாட்டி. 10 ரூபாய்க்குன்னா ஒன்று தான் வரும். ஒன்பதை கொடுத்துட்டு ஒன்று மட்டும் எடுத்துட்டு போங்க பாட்டி.
அதெல்லாம் முடியாது. எனக்கு இன்னைக்கு 1 ரூபாய்க்கு முட்டை பப்ஸி வேணும்.
பாட்டி, ஓனர் வீட்டுக்கு வந்திருக்கிய, இப்படிலாம் பண்ணலாமா? எங்க ஓனர் எவ்வளோ தாராளம் தெரியுமா? கேட்ட ரூபாயை கரெக்டாக தந்துருவா. இவளுக்கு ருசி மட்டும்தான் முக்கியம். பசி எடுத்தா போதும், நல்லா சாப்பிட்டு போவாவ. அவிய வீட்டுல இருந்து வந்துட்டு நீங்க இப்படி பண்ணலாமா? தாங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. ஒரு முட்டை பப்ஸில் எனக்கு 50 பைசா கூட கிடைக்காது.
உனக்கு 50 பைசா கூட கிடைக்காது. சரியான வியாபார தந்திரக்காரி. இந்த இதை பிடி, நான் போட்டு. பாட்டி, நான் உங்களை விட மாட்டேன். 100 ரூபாய் கொடுத்தால் தான் விடுவேன். நீ என்னைய என்ன நினைச்சிட்டு இருக்கா? உன்னைய தள்ளி விட்டுட்டு போக முடியாத அளவுக்கு நான் வயசான கிழவின்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஒரே தள்ளுதான், தள்ளி விட்டுட்டு 1 கிலோமீட்டருக்கு ஓடுவேன்.
சரியான சர்க்கஸ் கிழவியெல்லாம் இருக்கு. பாட்டி, ரூபா தரலன்னு வச்சுக்கிடுங்க, உங்களை வீட்டுக்கு போக விட மாட்டேன். எங்க ஓனர் வர வரைக்கும் உங்களை இங்கே உட்கார வச்சுடும், பார்த்துக்கிடுங்க.
ஏ குழந்தை, என்ன? எதுக்கு எங்க பாட்டி பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருக்கா? இந்த பச்சைக்கிளி எதுக்கு கை நீட்டிக்கிட்டு இருக்கா? என்ன பச்சைக்கிளி, பறக்க போறியோ? இல்லை ஓனர், பாட்டி பறக்க கூடாது அல்லவா, அதனால் பிடித்து இருக்கிறேன். பாட்டிக்கு எப்ப ரெக்க முளைச்சிச்சு? முதல்ல நீ கையை இறக்குறியா இல்லையா? பாட்டி, என்னாச்சு பாட்டி, என்ன பிரச்சனை? இங்க பாரு சரோஜா, இவ 1 ரூபாய்க்கு ஒரு முட்டை பப்ஸ்ன்னு சொல்லி கூவி கூவி வித்துட்டு இருந்தா. நானும் 1 ரூபாய் தானேன்னு வாங்குறதுக்கு வந்தேன். வாங்கின பிறகு 10 ரூபான்னு சொல்லியாள்வ. இது என்ன அநியாயம், நீயே கேளு. ஓஹோ, இவளுக்கு எப்ப பாரு இதான் ஒரு வேலை. ஒரு ரூபா ஒரு ரூபான்னு சொல்லிட்டு அப்புறம் ஏத்தி வித்துக்கிட்டு இருப்பா. நல்லா இருக்குது வியாபாரம். ஒரே ஏமாத்தி வியாபாரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படியா? இவ இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காளோ?
இங்க பாருங்க பாட்டி, என்னைய பத்தி இப்படி ஏமாத்தி விற்கான்லாம் சொல்லாதங்க. இந்த ஊருக்குள்ளேயே நான் மட்டும்தான் ஒழுங்கா ஏமாத்தாம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். என்னைய பார்த்து கேட்க வேண்டிய வார்த்தையே இதெல்லாம்.
நீ ஏமாத்துனதே இல்லையோ? பேதி இருப்பா, நானே எத்தனை தடவை ஏமாந்து போயிருக்கேன்.
ஓனர், அதெல்லாம் விளையாட்டுக்கு ஓனர்.
வியாபாரத்துல என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு? உன்கிட்ட விளையாண்டாம விட்டுருவியோ?
இல்ல ஓனர், இன்னைக்கு நான் சொல்லல, பச்சை கிளி தான் ஏதோ தெரிஞ்சு தெரியாம சொல்லிவிட்டா.
அப்படியா? அப்போ பச்சை கிளிகிட்ட ரூபா வாங்கிக்க. எனக்கும் ஒரு ரூபா, நீ 10 பப்ஸ் கட்டு.
ஓனர், என்ன இதெல்லாம்? போங்க ஓனர், வியாபாரத்தில் இப்படியெல்லாம் விளையாடாதுங்க. உங்க மேல நான் வச்சிருந்த மரியாதையே கெட்டு போச்சே.
ஆமா, ரொம்ப மரியாதை வச்சிருந்தாரு. எப்ப பாரு ஏமாத்து வேலை. 10 ரூபாய்க்கு 10 கட்டு, நானும் வாங்கிட்டு போட்டு.
ஓனர், ஒரு பப்ஸ் 10 ரூபா தான், வேணும்னா வாங்கிட்டு போங்க. வேண்டாமா இடத்த காலி பண்ணிட்டு போங்க. பாட்டி வாங்கினதுக்கு சேர்த்து வாடகையில் பிடிச்சிருவேன், பார்த்துக்கிடுங்க.
ஆ உன என் தலையே போட்டு உருட்டுங்க எல்லாரும். ஆமா, பப்சி அவரன் என்ன இட்லி வஞ்சிட்டு இருக்கு?
ஓனர், இதை கேட்குறீங்களா?
ஆமா, என்ன இதுவும் ஏமாத்து வேலையா?
இல்லை ஓனர், இதுல இட்லி அவியல. உண்மையாவே பப்ஸ் தான் இதுல அவிஞ்சிட்டு இருக்கு.
பப்சி அவிஞ்சிக்கிட்டு இருக்கா? என்ன ஊரை ஏமாத்துறியா இல்ல என்ன ஏமாத்துறியா?
ஓனர், யாரையும் ஏமாத்தல ஓனர். பப்ஸ் பேக் ஆகுது ஓனர்.
பேக்காவது கேக்காவது நீங்கிட்டு எல்லாத்துலயும் ஏமாத்து வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆமா ஓனர், உண்மையாலேயே பப்ஸ் தான் இதில் வெந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை. அதோ பாருங்கள், பப்ஸை அடுக்கி வைத்திருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்தால் தெரியும், இந்த பப்ஸ் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா பேசுறிய எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. என்ன பச்சைக்கிளி, நீயும் கூட்டி சேர்ந்திருக்கியோ? ஆமா ஓனர், குழந்தைக்கு வயிற்றில் குழந்தை இருக்கிறது. அதனால் எனக்கு வேலை கிடைத்திருக்கிறது. நல்லா இருக்கிறது. இந்த முட்டை பப்ஸ் எல்லாத்தையும் அந்த பேக்கரியில தானே போய் வாங்கிட்டு வந்தியே? அங்க இருந்து வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு பேக்காவது பேதி எடுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஓனர், இல்லை ஓனர், உண்மையாகவே இதில் தான் பேக் ஆகிறது. சரி சரி, ஆகிறது. எனக்கு எப்படி ஆகிறதுன்னு செஞ்சு காட்டு பாப்போம்.
அதுக்கு என்ன ஓனர், செஞ்சு காட்டிட்டா போச்சு. ஓனர், இங்க பாத்தீங்களா, இட்லி சட்டிக்குள்ள இட்லி தட்டு இருக்கு.
ஆமா, எனக்கு தெரியாது பாரு. இட்லி சட்டிக்குள்ள இட்லி தட்டு தான் இருக்கும், சாப்பிடி தட்டா இருக்கும்.
ஓனர், இல்ல ஓனர், நீங்க நம்பணுங்கிறதுக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா பார்த்துக்கிடுங்க, அப்புறம் பொய்யா மாத்திட்டேன்னா சொல்லக்கூடாது.
ஆ சரி பாப்போம். பியாதி இருப்பா, எந்த ரெசிபி கேட்டாலும் சொல்லி தர மாட்டா. இன்னைக்கு அவளே வந்து நான் சொல்லி காட்டியேன் சொல்லி காட்டியேன்னு நிக்கா. நல்லா கவனமா கத்துக்கிட்டு போய் நம்ம பிள்ளைகளுக்கு வீட்லயே செஞ்சு கொடுத்து விடணும்.
ஓனர், இதை பத்தியலா, இதுதான் பப்ஸு செய்யற சீட்டு.
சீட்டா அதெல்லாமா வாங்கிட்டு வந்து ஜீவாவே?
இல்ல ஓனர், நானே கையால பிசைஞ்சு செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்படியா? என்னெல்லாம் போட்டு பேசுஞ்சா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு ஓனர்? நான் செய்யறது மட்டும் பாருங்க, பப்ஸ் வருதா இல்லையான்னு.
என்னது இது, முழுசா சொல்லி தர மாட்டாளோ? நான் கூட எல்லாத்தையும் கத்துக்கிட்டு போயிடலாம்னு நினைச்சேன்.
இந்த மாவுல முதல்ல நம்ம பண்ணி வச்சிருக்க மசாலா எடுத்து வைக்கணும் ஓனர்.
மசாலாவில் என்னெல்லாம் போட்டு செஞ்சு வச்சிருக்கா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு ஓனர்? கேள்வியெல்லாம் கேட்காதங்க. நான் எப்படி பப்ஸ் செய்யறேன்னு மட்டும் பாருங்க.
நான் கூட எல்லாத்தையும் சொல்லி தந்துருவேன்ல நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரியான ஆளால இருக்கா.
இந்த மசாலால முட்டையை பாதியாக கட் பண்ணி கமுத்தி வைக்கணும் ஓனர்.
என்னது, பாதி முட்டை தான் இப்பயா? இந்த பாதி முட்டைக்கு 10 ரூபா வாங்கியா போல்க.
ஓனர், இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. மசாலா என்ன விலை வருது, முட்டை எவ்வளோ விலை விற்கிது, மாவு எவ்வளோ விலை விற்கிது, கேள்வி கேட்காம சொல்லியது கேளுங்க ஓனர்.
சொல்லு சொல்லி கொண்டாடு.
இப்படி முட்டையை நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி மடிக்கணும் ஓனர்.
எப்படி மடிக்கணும்? ரொம்ப தான் வித்துக்கிட்டு இருக்கா.
நல்லா பார்த்துக்கிடுங்க ஓனர், இப்படி தான் ஒரு ஒரு முக்கா மடிக்கணும்.
பாருங்கள் ஓனர், கவனமாக பாருங்கள். இது பப்ஸ் தான், இட்லி கிடையாது. எந்த விதமான ஏமாத்து வேலையும் இல்லை.
ஓனர், கடைசி முக்கை இந்த மாதிரி மடிக்கணும். இந்த மாதிரி தான் மடிச்சு வச்சுக்கிடணும் ஓனர். இப்படி எல்லா பப்ஸ் மாவையும் மடிச்சு வச்சுக்கிட்டு இட்லி தட்டில் தூக்கி அடுக்கணும். இட்லி தட்டில் கொஞ்சம் வெண்ணெயை தடவிட்டு கீழே படாமல் மேலே அடுக்கி விடணும்.
அது எப்படி பேக்காவா?
ஓனர், இட்லி சட்டிக்குள்ள தண்ணி வைக்கல, உப்பு போட்டு வச்சிருக்கேன். அதனால மோர் மோர்னு கிறிஸ்பியாயிடும் ஓனர். இப்போ பார்க்குறீங்களா? உள்ள வச்சு எடுத்து காமிக்கிறேன்.
ஏ சரோஜா, பப்ஸ் ஆறுது, நான் வீட்டுக்கு போறேன். நீ இவகிட்ட மெதுவா கதையை கேட்டுட்டு வீட்டுக்கு வா. பாட்டி, இது நல்ல பப்ஸ் தான். வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு என் பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. அது எனக்கு எப்பயோ தெரியும். நீ அவளுக்கு 10 ரூபாய்க்கு மேலே ஒத்த ரூபா கொடுத்துறாத, நான் வாரேன். பிறகு இந்த பப்ஸ் எல்லாம் எனக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கேன், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். உன் பிள்ளைகளுக்கு உங்க அம்மைக்கு சிட்டுக்காரிக்கு அவளுக்கு அது வாங்கணும்னா நீயே வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. நான் இதை மொட்டை மாடியில் போய் உட்காந்து தின்னுட்டு மெதுவாக வீட்டுக்கு இறங்கி வாரேன். இது ஒரு ஆளுக்கு 10 முட்டை பப்ஸு. சரியான மொட்டை கிழவி, இதுக்கு 10 முட்டை பப்ஸு வேணுமா? போட்ட போட்ட திங்கட்ட, இன்னைக்கு பேர் தான் ஆக போகுது.
ஓனர், இங்க பாருங்க ஓனர், எல்லா பப்ஸையும் அடுக்கிட்டேன்னா இப்போ மூட போறேன்.
நீ ரொம்ப வித்த காட்டாம ஒரு 10 பப்ஸை கட்டித்தா.
சரி ஓனர், பாட்டி வாங்கினதுக்கு சேர்த்து நீங்கள் தான் பில் தரணும்.
தரையில மட்டும் விட்டுருவியாக்கும்? தந்து தொலைக்கேன், கட்டித்தா.
ம், சரி ஓனர், ஒரே நிமிஷம்.